கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன். பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் அதிகாரம் 3 இறைவார்த்தை 8. கிறிஸ்துவில் அன்புக்குரிய இறை மக்களே, இறை நம்பிக்கையோடும் கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய அளவற்ற அன்பின் வெளிப்பாடாகவும் நம் அனைவருமே இந்த இணையதள திருப்பலின் வாயிலாக ஒன்றாக இணைந்திருக்கிறோம். கடவுளின் மீட்பின் திட்டத்திலே நாம் பின்னோக்கி பார்த்தோம் என்றால், கடவுள் எந்த அளவிற்கு தனது அன்பினை தன் மக்களிடத்தில் வெளிப்படுத்தி இருந்தார் என்பதனை விவிலியத்தின் அனைத்து நூல்களுமே நமக்கு எளிதாக எடுத்து கூறவிடும். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால், அவர்களை நான் தெரிந்து கொண்டேன், அவர்கள் என் அன்புக்குரியவர்கள் என்று சொல்லி அவர்களோடு உடன்படிக்கை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் அவர்களது வாழ்வனென்றும் அவர்களுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் ஏற்படுத்தி கொடுக்கின்ற அக்கறையுள்ள ஒரு தந்தையாகத்தான் இறைவன் இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதனையும் விவிலியத்தின் பல நூல்களிலும் அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் கூட நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதன் வழி நின்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, கடவுள் தான் தெரிந்து கொண்ட மக்களுக்காக தன்னுடைய அடியார்களையும் நீதி தலைவர்களையும் இறைவாக்கினர்களையும் அரசர்களையும் தேர்ந்தெடுத்து இந்த மக்களை ஒழுங்கு முறையில் வழிநடத்தி செல்வதற்காக இவர்கள் அனைவரையுமே தன் பதிலாளிகளாக, தனதனுடைய துணை உறவுகளாக அங்கு கடவுள் அவர்களை ஏற்படுத்தி கொடுத்தார். அதன் வழி பார்க்கின்ற பொழுது இன்றைய நாளிலே நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தைகள் அழகான இரண்டு விதமான அழைப்புகளை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்பதற்கும் அழைப்பு விடுக்கிறது. வாசிக்க கேட்ட முதல் வாசகத்திலே பென்யமின் குலத்தில் இருந்த கேசு என்ற ஆற்றல் மிகுந்த வீரனுடைய மகனாக சவுல் அங்கு இருக்கிறார் என்பதனை முதல் வாசகம் அழகாக எடுத்து கூறியது. அந்த பென்யமின் குலத்திலே அவரை விட அழகானவர் எவரும் இருந்ததில்லை என்பதனையும், அவர் அந்த அளவிற்கு அழகாகவும் உயரமாகவும் அனைத்து வல்லமையான செயல்களும் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவராகவும் இருந்தார் என்பதனையும் அங்கு நாம் வாசிக்க பார்க்கிறோம். அவர் தன் தந்தையின் கட்டளைப்படி அங்கு சென்ற பொழுது அங்கு சாமுவேலினுடைய கண்களில் பட, இதோ மனிதன், இவன்தான் என் மக்களை ஆட்சி செய்ய போகிறான் என்ற கடவுளினுடைய வாக்கு அங்கு சாமுவேல் இறைவாக்கினருக்கு கொடுக்கப்படுகிறது. இறுதியில் அந்த சவுலை அழைத்து கொண்டு சாமுவேல் இறைவாக்கினரும் அவரை அழைத்து சென்று அவரை திருப்பொழிவு செய்யக்கூடிய அந்த நிலையை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இது ஒரு அழைப்பாக இங்கு பார்க்கப்பட்டாலும் இந்த அழைப்பு என்பது இறைவனிடத்தில் இருந்து வந்த ஒரு அழைப்பாகவே இங்கு பார்க்கப்படுவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்.
இன்று அழைப்பு என்பது வெறுமனே நாம் ஒருவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு விருப்பத்தோடு ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற ஒன்றாக இது இருந்துவிட முடியாது. மாறாக கடவுளால் விரும்பி தேர்ந்தெடுக்கப்பட்டு இவன் எனக்கானவன், இவள் எனக்கானவள் என்று சொல்லி யாரையெல்லாம் கடவுள் முன்குறித்து வைத்திருந்தாரோ அவர்களை மட்டும்தான் தெரிந்தெடுத்தார் என்பதனையும் கூட இந்த சவுலினுடைய அழைப்பும் திருப்பொழிவும் நமக்கு இன்னும் அழகாக எடுத்து காட்டுகிறது. அப்படியெனில் அழைப்பு பெற்றவர்களை கடவுள் முன்குறித்து வைத்திருந்தார். யாரெல்லாம் தேவை என்பதனை கடவுள் முன்னரே அறிந்திருந்தார் என்பதனையும் அவர்களின் உளப்பாங்கை கடவுள் நன்கு உணர்ந்திருந்தார் என்பதனையும் இந்த முதல் அழைப்பானது நமக்கு இன்னும் ஆழமாக தெளிவுபடுத்துகிறது. வாசிக்க கேட்ட இரண்டாம் வாசகம் நற்செய்தியாக அங்கு மத்தேயுவினுடைய அழைப்பை பற்றி நாம் வாசிக்க பார்க்கிறோம். மத்தேயு என்று சொல்லும் பொழுது கடவுளினுடைய கொடையாக, கடவுளுடைய பரிசாக பார்க்கப்படுவதாக விவிலிய அறிஞர்கள் இங்கு அழகாக கூறுகிறார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுளின் கொடையாகத்தான் 4 நற்செய்தி நூல்களில் ஒரு நற்செய்தியை இன்று மத்தேயுவும் கூட நமக்கு இன்று கொடுத்திருக்கிறார். தான் பெற்ற அந்த கொடையை தன்னோடு வைத்துக் கொள்ளாமல், தான் பெற்ற அந்த அனுபவத்தை தன்னோடு மறைத்து விடாமல், தான் பெற்ற இந்த அனுபவம் இந்த மக்களுக்கானது, இந்த உலகத்திற்கானது, நான் பெற்ற இந்த கிறிஸ்து என்கின்ற அனுபவத்தை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும், அனைவரும் அனுபவிக்க வேண்டும் என்கின்ற அந்த உயரிய கண்ணோட்டத்தில் தான் இந்த அழகான நற்செய்தி நூலை மத்தேயு அங்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இவருடைய அழைப்பை பற்றி நாம் சிந்திக்கிற பொழுது அது சற்று முரண்பட்ட ஒரு அழைப்பாக இருக்க முடிவதையும் நம்மால் பார்க்க முடியும். கலிலேயாவில் பிறந்தவராக ஏரோது அந்திபாசுவினுடைய ஆளுகையின் கீழ் வரி வசூலிக்கக்கூடிய ஒரு அதிகாரியாகவே இங்கு மத்தேயு பார்க்கப்படுகிறார். வரி வசூல் செய்யக்கூடிய அந்த அதிகாரிகள் அனைவருமே விபச்சாரம் செய்பவர்களாகத்தான் அந்த யூத சமூகத்திலே பார்க்கப்பட்டார்கள். எங்களிடத்திலே நீங்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு எங்களை அடிமைகளாக ஆண்டு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உரோமை அரசாங்கத்திற்காக நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி என்றால் நீங்கள் உங்களது வாழ்வு விபச்சாரத்திற்கு உட்பட்ட ஒரு மனிதருக்குரிய வாழ்வாகத்தான் இருக்க முடியும் என்று சொல்லி அன்று அந்த யூத சமூகம் இவரையும் இவரோடு இருந்தவர்களையும் சற்று ஏளனமாக பார்த்த நேரம் அது. அந்த நேரத்தில்தான் இயேசு அங்கு வருகிறார். வந்தவர் அவரை பார்த்து கூறுகிறார், என் பின்னே வா என்று சொன்னவுடனே கடவுளின் அழைப்பை ஏற்றுக்கொண்டவராக அனைத்தையும் விட்டுவிட்டு செல்லுகிறார். என் பின்னே வா என்கின்ற கடவுளின் ஒற்றை வார்த்தை, அந்த ஒற்றை சொற்றொடர் அன்று மத்தேயுவின் வாழ்விலே எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதனை இன்று இந்த உலகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது.
என் பின்னே வா என்று சொல்லி அந்த அழைப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஆம் ஆண்டவர் இயேசு, அதே போன்று இதோ மகன், இவன்தான் என் மக்களுக்காக என் மக்களை ஆட்சி செய்த போகிறவன், இவனை நீ திருப்பொழிவு செய் என்று சொல்லக்கூடிய ஆண்டவரின் அதே வார்த்தைகள் அன்று சாமுவேலிடத்தில் சொல்லப்பட்டது. இப்படியாக இரண்டு விதமான அழைப்புகளை இன்று இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இரண்டு அழைப்புகளுமே கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் அழைப்பாகத்தான் இங்கு இருக்கிறது. சவுலும் மத்தேயுவும் தங்களுக்கான வாழ்வன் என்று நாங்கள் உம்மை பின்தொடர்கிறோம் என்று சொல்லி தங்களின் விருப்பத்தை அவர்கள் முன்னிலைப்படுத்தவில்லை. கடவுள் மட்டுமே தனது விருப்பத்தை வெளிப்படுத்தியவராக, இவர்கள் எனக்கானவர்கள், இவர்களை நான் திருப்பொழிவு செய்ய போகிறேன், இவர் எனக்கானவன், இவனை திருத்தூதரில் ஒருவராக ஏற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று சொல்லி அவர்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த அழைப்புகளைத்தான் இன்று நாம் சிந்தித்து பார்க்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, தன்னை அழைத்த இறைவனுக்கு சவுல் எந்தெந்த விதங்களில் உண்மை உள்ளவராக இருந்தார், அதே வேளையில் பல வேளைகளில் தீய ஆவிக்கு உட்பட்டவராக எப்படியெல்லாம் அவரது வாழ்வு கட்டமைக்கப்பட்டது என்பதனையும் அதை தொடர்ந்து வருகின்ற பகுதியில் நாம் வாசிக்க பார்க்கிறோம். மத்தேயு வாழ்வை பொறுத்தளவு நாம் சிந்தித்து பார்க்கிற பொழுது, என் பின்னே வா என்று சொன்ன உடனே அனைத்தையும் விட்டுவிட்டவராக, எதை பற்றியும் சிந்திக்காத ஒரு மனிதராக இயேசுவை பின் தொடர்கின்ற நிலையினைத்தான் இன்றைய நாளின் நற்செய்தியில் நாம் பார்க்க முடிகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, அழைப்பை ஏற்றுக்கொண்டவர் ஆண்டவரை விருந்துக்கு அழைக்கின்றார். விருந்து தயாராகிறது. ஆண்டவர் வீட்டிற்கு சென்று விருந்து உண்ண அமர்கிறார். அவரோடு மத்தேயுவும் இருக்கிறார். பாவிகள், வரி தண்டுபவர்கள் என அழைக்கப்பட்ட மற்ற மக்கள் இனத்தாரும் அங்கே ஒன்றாக அமர்ந்திருக்கிறார்கள். அனைவரும் சேர்ந்து உணவு உட்கொள்ளுகிறார்கள். இந்த விருந்து என்பது எதனை இங்கு அடையாளப்படுத்துகிறது? விருந்து என்பது மகிழ்வினுடைய அடையாளமாகத்தான் பார்க்க முடியும். இங்கு மகிழ்வினுடைய அடையாளமாக இந்த விருந்து பார்க்கப்பட்டாலும் இன்னொரு வகையிலிருந்து பார்க்கிற பொழுது இது மனமாற்றத்தினுடைய அடையாளமாகவும் இந்த விருந்து மத்தேயுவினால் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது என்பதனையும் அங்கு நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, லூக்கா நற்செய்தி அதிகாரம் 19 நாம் பார்க்கிறோம். இயேசுவும் சக்கேயுவும் என்கின்ற அந்த நிகழ்விலே இயேசுவை பார்ப்பதற்காக சக்கேயு உயர்ந்த அத்திமரத்தில் ஏறி நின்று கொண்டிருக்கிறார். இயேசு அவ்வழியே வந்தவர் சக்கேயுவை பார்த்து சொல்லுகிறார், சக்கேயு இறங்கி வா, இன்று நான் உன் வீட்டில் உன்னோடு உணவருந்த வேண்டும் என்று சொன்ன உடனே அளவற்ற மகிழ்வோடு இறங்கி வந்து ஆண்டவரை தனது இல்லத்திற்கு அழைத்துச் செல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, அழைத்து சென்றவர் அங்கு விருந்து ஏற்படுத்தி கொடுக்கிறார். அந்த விருந்திலும் பாவிகளும் வரி தண்டுபவர்களும் என்று யாரெல்லாம் புறந்தள்ளப்பட்ட மக்களாக கருதப்பட்டார்களோ அவர்களும் இயேசுவோடு இருந்தார்கள் என்பதனையும் லூக்கா அங்கு பதிவு செய்வதை நாமும் வாசித்திருக்கிறோம். அங்கு பார்க்கிறோம், இது வெறுமனே மகிழ்வினுடைய அடையாளமாக மட்டுமல்லாமல் அந்த பகுதியுடைய இறுதியில் நான் பார்க்கிறோம், நான் யாரையெல்லாம் வஞ்சித்து ஏமாற்றி நிறைய பெற்றிருந்தேனோ அவற்றையெல்லாம் 4 மடங்கு திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சக்கேயுவின் வாழ்விலே அந்த விருந்தானது மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. அதே போன்று லூக்காவின் நற்செய்தி அதிகாரம் 15 இறைவார்த்தைகள் 11 முதல் வாசிக்க பார்க்கக்கூடிய இறைவார்த்தைகள், காணாமற் போன மகன் என்கின்ற உவமையிலே கூட நாம் பார்க்கிறோம். தொலைந்து போன மகன் மீண்டும் வருகை தருகின்ற அந்த நேரத்திலே அன்புக்குரிய தந்தை மிகப்பெரிய விருந்து ஒன்று ஏற்பாடு செய்கிறார். இவர் காணாமல் போயிருந்தான், இவன் இறந்து போயிருந்தான், இப்பொழுது மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கிறான், மிகப்பெரிய விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லி மிகப்பெரிய விருந்தாக மகிழ்வினுடைய அடையாளமாக அதை அந்த தந்தை அங்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, இது மகிழ்வின் உடைய அடையாளமாக அங்கு பார்க்கப்பட்டாலும் காணாமற் போன இறந்து போன அந்த மகனுடைய மனமாற்றத்தினுடைய அடையாளமாகவும் கூட அந்த விருந்து அங்கு பார்க்கப்படுவதையும் நாம் வாசித்திருக்கிறோம். இதன் அடிப்படையில் தான் இன்று மத்தேயுவும் கூட இந்த விருந்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த விருந்து மகிழ்வினுடைய அடையாளமாக மட்டுமல்லாமல் அதோடு இணைந்து மனமாற்றத்தின் அடையாளமாகவும் அமைந்தது என்பதனை அங்கு நம்மால் உணர்ந்து பார்க்க முடிகிறது. வெறுமனே இந்த விருந்தை கொடுத்துவிட்டு கடவுளோடு தன்னை ஐக்கியப்படுத்திவிட்டு 3 ஆண்டுகள் இறைவன் இயேசுவோடு இருந்ததை மட்டும் அவர் தன் வாழ்நாள் நிறைவேறிவிட்டது என்று அவர் முடிவு பெறவில்லை. மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளுக்கும் இறப்புக்கும் உயிர்த்தெழுதலுக்கும் விண்ணேற்றத்திற்கும் பிறகு எப்படிப்பட்ட வகையில் தான் அனுபவித்த இந்த இயேசுவை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்த முடியும் என்று எண்ணியவராக தனது எழுத்துக்களினால் அந்த இயேசுவை பிரதிபலிப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆம், கிறிஸ்துவில் பிரியமுள்ளவர்களே, எந்த அளவிற்கு ஆண்டவர் இயேசுவை தனது வாழ்நாளில் உடன் பயணித்த ஒருவராக, கண்ணோடு கண் வைத்து பார்த்த ஒரு மனிதராக, அவர் செய்த அத்துணை புதுமைகளையும் உடன் பயணித்த ஒரு திரு தூதனாக எவ்வாறெல்லாம் தன்னை இந்த மத்தேயு ஐக்கியப்படுத்தி கொண்டாரோ அதே போன்றுதான் அவருடைய வார்த்தைகள் இன்றளவும் அதே கிறிஸ்துவை நாமும் கிறிஸ்துவோடு ஐக்கியப்படுத்தி கொள்ள, அவரோடு எல்லா சூழ்நிலையிலும் ஒன்றாக இருப்பதற்கு அதற்கான சிறப்பான அழைப்பையும் நமக்கு தருவதையும் அந்த நற்செய்தி நூலை வாசிக்கிற பொழுது நாமும் உணர்ந்து கொள்ளுகிறோம். இந்த நற்செய்தியினுடைய சிறப்பை பற்றி இன்னும் ஆழமாக சிந்தித்து பார்க்கிற பொழுது, நம் இந்திய தேசத்திற்கு 16ஆம் நூற்றாண்டில் நற்செய்தி பணியாற்ற வந்த சவேரியார் இந்த தேசத்திலே கால் பதிப்பதற்கு முன்னதாக தனது கைகளில் கொண்டு வந்திருந்த அந்த திருவிவிலியம் எதுவாக இருந்தது என்று பார்த்தோம் என்றால், அது மத்தேயுடைய நற்செய்தியை தாங்கியிருந்த ஒரு திருவிவிலியமாகத்தான் அது இருந்தது என்பதனையும் அங்கு வரலாற்று குறிப்புகள் எடுத்து கூறுகின்றன. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 16 இறைவார்த்தை 16 பகுதியிலே நாம் வாசிக்க பார்க்கிறோம். இந்த உலகம் முழுவதையும் ஒருவர் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பார் எனில் அதனால் அவருக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன? இந்த வார்த்தைகள் தான் அன்று சவேரியாருடைய மனதிலே ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. என் வாழ்வில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்திய இந்த இறை வார்த்தையை என்னால் விட்டுவிட இயலாது என்பதை உணர்ந்தவராகத்தான் அன்று நற்செய்தி பணியாற்றுகிற பொழுது கைகளிலே இந்த மத்தேயுடைய நற்செய்தியை சுமந்து சென்றார். அதோடு மட்டுமல்லாமல் இந்திய தேசத்திற்காக பாடுபட்ட தேசத்தந்தை காந்தி அவர்களும் கூட இதே மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 நாம் வாசிக்க பார்க்கிறோமே, மழை பொழிவு, அதனுடைய வார்த்தைகளால் அதிகம் ஈர்க்க பெற்ற மனிதராக இந்த வார்த்தைகள் தான் எனது அகிம்சை போராட்டத்திற்கு உத்வேகத்தை கொடுத்தது என்று சொல்லும் அளவிற்கு இந்த மத்தேயுவினுடைய வார்த்தைகள் இருந்தது என்பதனையும் காந்தியடிகளும் கூட அங்கு பதிவு செய்ததை நாம் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். அப்படி என்றால் இந்த மத்தேயுவினுடைய வாழ்வு மட்டும் சிறப்பு பெற்றதாக இல்லை, மாறாக அவரை போன்று அவருடைய வார்த்தைகளும் எழுத்துக்களும் செயல்பாடுகளுமே சிறப்பு மிக்கதாக இருந்தது. அந்த சிறப்பு மிக்கவை இன்றும் பல மனிதர்களின் வாழ்விலே ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதற்கு அன்று சவேரியாரும் இன்று காந்தியடிகளும் இன்று இந்த நாளிலே நீங்களும் நானுமாக சான்று பகர்வதற்குத்தான் இன்றைய நாளுக்கு இறை வார்த்தையும் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணம். ஒவ்வொரு நாளுமே திருப்பலில் முழுமையாக பங்கெடுத்து விட்டு அதோடு நாம் நற்கருணை உட்கொண்டு விட்டு நாம் பணிகளை செய்துவிட்டு ஒவ்வொரு நாளும் எப்படி நாம் கடந்து சென்றோம் என்றால் இது கிறிஸ்து விரும்பக்கூடிய வாழ்வாக இருந்துவிட முடியாது. கிறிஸ்துவுக்காக சான்று பகரக்கூடிய ஒரு வாழ்வாகவும் இது இருந்துவிடலாகாது. அப்படி என்றால் எப்படிப்பட்ட வாழ்வை நாம் கொணர வேண்டும், எப்படிப்பட்ட வாழ்வை இன்று நாம் பெற்றிருக்கிற வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணம். இதை சிந்தித்து பார்த்தவராகத்தான் அன்று மத்தேயு தனக்கான அனுபவத்திலிருந்து இந்த உலகிற்கான அந்த இயேசுவை அடையாளப்படுத்தினார். அடையாளப்படுத்தப்பட்ட இயேசு வெறுமனே அடையாளமாக மட்டும் இருந்து விடாமல் அவர் மீண்டுமாக வாழ்வாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இன்று நாம் அனைவருமே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு கடமையாக, ஒரு உணர்வாகவும் இங்கு இருக்கிறது. எனவே அடையாளப்படுத்தப்பட்ட நம் ஆண்டவர் இயேசு நம் வாழ்வோடு வாழ்வாக ஒருவராக மாற வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த மத்தேயுடைய இறை வார்த்தைகள் எந்த அளவிற்கு அன்று புனிதரிலும் அந்த தேச பிதாவிலும் மாற்றத்தை கொணர்ந்ததோ, தாக்கத்தை ஏற்படுத்தியதோ, இன்று அதே தாக்கம் இன்று நம் ஒவ்வொருவரிலும் ஏற்படுத்த வேண்டும். நிச்சயமாக அது ஏற்படுத்தும் என்பதனையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். கடவுளின் வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, வாளினினும் கூர்மையானது என்பதனை எபிரேயருக்கு எழுதப்பட்ட புத்தகம் அதிகாரம் 4 இறைவார்த்தை 12 கூட நாம் வாசிக்க பார்க்கிறோம். அப்படி என்றால் இந்த கடவுளின் வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நாம் தியானித்தோம் எனில் நிச்சயமாக அன்று அந்த மத்தேயுவிற்கு கிடைத்த அதே மகிழ்ச்சி, அதே மாற்றம் இன்று உங்களிலும் என்னிலும் நேரிடும் என்பதற்கு இந்த இறைவார்த்தை தான் அடித்தளமாக இருக்க முடியும் என்பதையும் நம்மால் உணர்ந்து பார்க்க முடிகிறது. எம் அன்புக்குரியவர்களே, இறை வார்த்தையை கையில் மட்டுமே ஏந்தக்கூடியவராக இல்லாமல் அதை வாழ்வோடு பொருத்தி பார்க்கக்கூடியவர்களாக நம் வாழ்வு மாறட்டும். அப்படி மாறுகிற பொழுது நிச்சயமாக இறைவன் உயிர் உள்ளவராக, ஆற்றல் உள்ளவராக, தன் வார்த்தையின் வழியாக தனக்கானவர்களை எப்பொழுதெல்லாம் தேர்ந்தெடுத்து கொடுத்தாரோ அதே போன்று மீண்டும் அதே இறைவன் தன் வார்த்தையின் வழியாக உங்களையும் தேர்ந்தெடுப்பார். உங்களிலும் தனது திருவுள்ளத்தை தெரியப்படுத்துவார். உங்களையும் அவரது மீட்பின் கருவிகளாக பயன்படுத்துவார். அவற்றிற்கெல்லாம் தேவையானது அந்த கடவுளின் வார்த்தையை சுமக்கக்கூடியவர்களாக, அந்த கடவுளின் வார்த்தையை வாழ்வாக்கக்கூடியவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதுதான். அப்படிப்பட்ட வாழ்வு நமதாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இறைவனிடத்தில் வேண்டுவோம். அந்த இறைவன் நம்மை ஒருவரையும் நிறைவாக ஆசிர்வதிக்கட்டும். ஆமேன்.